அவர்கள் கடந்த ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் நகர்ப்புற பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு என்கின்ற இலக்கோடு பதிமூன்று அரசு சேவை துறைகள் நாற்பத்தி மூன்று வகையான சேவைகளை தருகின்ற வகையில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஊரக பகுதிகளை பொறுத்தவரை ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு முகாம்கள், பதினைந்து துறைகளின் சார்பில் நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள். பெருநகர சென்னை மாநகராட்சி போன்ற நகர்ப்புற பகுதிகளில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறு சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை என்று பதிமூன்று வகையான துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூணு வகையான சேவைகள் வழங்கும் திட்டம் நகர்ப்புற பகுதிகளில் தொடங்கப்பட்டது. நகர்ப்புற பகுதிகளை பொறுத்தவரை மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடங்களிலும், ஊரக பகுதிகளை பொறுத்தவரை ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களிலும் என்று ஒட்டுமொத்தமாக இந்த முகாம்களின் எண்ணிக்கை பத்தாயிரம் என்று நிர்ணயிக்கப்பட்டு இந்த முகாம்கள் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் இதுவரை கடந்த ரெண்டு மாதங்களில் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு. பத்தாயிரம் என்கின்ற இலக்கோடு தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த முகாம்களில் இதுவரை ஐம்பது சதவீதத்தை கடந்திருக்கிறது. ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த முகாம்களின் மூலம் பெறப்பட்டிருக்கிற விண்ணப்பங்கள் நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது.